ஏங்க, நம்ம தான் ஹிந்தி வேணான்றோம். ஆனா உத்தரப்பிரதேசத்துல yogi adityanath south Indian language ஆன தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்களாமே. அப்பதான் வேலை வாய்ப்புக்கு அதிகமான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும்.
ம். ஆ.
நீங்க ஹிந்தி சொல்லி கொடுக்காதனால உங்களுக்கு வேலை வாய்ப்புல குறையுதேன்னு கேக்குறாரு.
ம். உத்தரப்பிரதேசத்துக்காரத்துக்கு வந்து நம்ம மேல எவ்வளவு அக்கறை பத்தியா?
ம்.
முதல்ல அவர் மாநிலத்து மக்களுக்கு அவர் மாநில மொழியான இந்திய எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க சொல்லு.
ம். ம்.
அங்க பள்ளிக்கூடமே கிடையாது.
ம்.
அது அரசாங்க பள்ளிகள் எல்லாம் பல ஆயிரம் பள்ளிகளை மூடிவிட்டு தனியார் பள்ளிகள்ல காசு கொடுத்து தான் படிக்க வைக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு உருவாக்கிட்டாங்க. இப்போ நிறைய ஏழை மக்கள், கிராமப்புற மக்கள் எல்லாம் வெறும் கை நாட்டா அதிகமா இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. அப்படியே படிச்சாலும் இந்திலேயே ஃபெயில் ஆகிறது அதிகமா எந்த மாநிலத்துலன்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்துல. இந்த சாத்தான் வேதம் ஓதுதுன்ற மாதிரி இவர் வந்து நமக்கு சொல்லித்தராரு. நாம கல்வியில முன்னேறின மாநிலம், வேலை வாய்ப்புல முன்னேறின மாநிலம், இந்தி இல்லாமலே இதெல்லாம் நாம சாதனை பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க மாநில மொழியான இந்திய நீங்க படிங்க முதல்ல. நீங்களே படிக்காம எங்களை படி படின்றது எதுக்குன்னா உங்களை போலவே எங்களையும் முட்டாளாக்குறதுக்கான்னு கேட்கறோம்.
அங்க உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் குறைவு, தனி நபர் வருமானமும் குறைவு அங்க.
ம்.
ஏன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கூலியா தான் இருப்பாங்க படிக்காததுனால.
ஆமா, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்ற அந்த கிளாஸ்ல இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆமா,
ஒன்று ரொம்ப உயர்தட்டு மக்கள்,
ஹையர் கிளாஸ் இருப்பாங்க, இல்லைன்னா லோயர் கிளாஸ் இருப்பாங்க.
லோயர் கிளாஸ் அதிகம், லோயர் கிளாஸ் பீப்புள் ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க.
அதிகம் அதிகம். ஆமா.
அவங்களெல்லாம் மிடில் கிளாஸா கொண்டு வர வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா middle class, upper middle class தான் அதிகமா இருப்பாங்க.
இப்ப அதிகமாயிட்டாங்க. ஒரு 30-40 வருஷத்துல அந்த மாற்றம் வந்தது நமக்கே தெரியும்.
ம்.
ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி மக்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது, அவங்க எப்படி சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்றது மாறி இன்னைக்கு எல்லாருமே தன்னை வந்து மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா,
தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சின்றது அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்த்து பார்த்து தொழிற்சாலையை வளர்க்கறது, கல்வியை வளர்க்கறது, மருத்துவத்தை வளர்க்கறதுன்ட்டு இவங்க அதெல்லாம் பண்ணாலே போதும், அந்த மாநிலம் முன்னேறதோட இந்தியா முழுக்கவே முன்னேறும். இதை ஏன் பண்ண மாட்டேன்றாருன்னு தெரியல. அங்கிருந்து வந்துட்டாரு அறிவுரையை தூக்கிட்டு இங்க mkstalin ஏதோ அறிவுரை கம்மியா இருக்கிற மாதிரியும் இவர் தான் பெரிய அறிவாளி மாதிரியும். அதனால அவர் மாநிலத்தை அவர் முன்னேற்றிட்டாருன்னா அதுவே நாம அவருக்கு நன்றி சொல்லிக்குவோம். இப்ப உங்க ஆளுங்களெல்லாம் வெறும் கூலி ஆளா இங்க கொண்டு வந்து குவிக்காதீங்க
சேர்க்காதீங்கப்பா, இங்க பான் பராக்கு பஞ்சம் ஆயிடுச்சு, அதனால இங்க வராதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
அப்படின்னு சொல்ல. அது ஏன்னா அவருக்கு அசிங்கமா இல்லை போல இருக்கு. நம்ம மாநில மக்கள் எல்லாம் கூலி ஆளுங்களா வேற மாநிலத்துக்கு போறாங்களே அதை தடுக்கிறதுக்கு நாம அவங்களுக்கு கல்வி அறிவு அதிகமாக கொடுக்கணுன்ற அந்த இது மறந்துட்டு நம்மள ஹிந்தி கற்றுக்கோ, ஹிந்தி கற்றுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்?
தமிழ்நாடு மாதிரி அங்க எதுவுமே அந்த வீடுகள்லாம் கூட வசதியா இல்லையாமா, சாலைகள் கூட இல்லையாமா. ஒரு பஸ்ஸுக்கு நிக்கணும்னா ஒரு நாள் பூரா நிக்கணும்னு கூட கேள்விப்பட்டிருப்பேன் நான்.
அவங்க அதை பற்றி கவலையே படுறதில்ல.
ஆமா.
மக்கள் நல்லா குத்த வச்சு உக்காந்துட்டு ஒரு பான் பராக்க வாயில போட்டு மென்னாங்கன்னா அன்னைக்கு பொழுது வந்தா பஸ் வந்தா போறது, இல்லைன்னா அங்கேயே படுத்து தூங்குறது அப்படின்ற லெவல்ல தான். அவங்க வீட்டுக்கு போய் என்னமோ பெருசா சாதிக்கிறதுக்கோ இல்லை சுகமா தூங்குறதுக்கோ ஒன்றும் கிடையாது அவங்க கிட்ட. அதனால அதை பத்தி கவலைப்படுறது இல்லப்பா, வீட்டுக்கு போனா நிம்மதியா தூங்கலாம் அப்படின்ற மாதிரி நிலைமை இருந்தா உடனே பஸ் வேணும், ஐயோ பஸ் மிஸ் ஆயிடுச்சே வீட்டுக்கு போயிருக்கலாமே அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அந்த நிலைமை இல்லையே, ரோட்ல இருக்கிறதும் வீட்டுல இருக்கிறதும் அவங்களுக்கு ஒண்ணுதான்.
ம். ஒண்ணுதான்.
அவங்க அதனால அந்த மக்கள் சரிட்டு அப்படியே ஏதோ ஒண்ணு அப்படி இருக்கிறாங்க. இந்த மக்களெல்லாம் உண்மையாவே மனிதர்களா அவர் மதிச்சாருன்னா இந்த கடவுள் கண்ட குப்பைகளெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறதை விட அவங்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுக்கறது தான் கடவுளுக்கு செய்யற தொண்டுன்னு நினைச்சாருன்னா,
சுய முன்னேற்றத்தை பத்தி அவர் யோசிக்கணும், மத்தவங்களோட முன்னேற்றத்தை அப்புறம் பாத்துக்கலாம். அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம்.
அறிஞர் அண்ணா அப்போ அதுதான் சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு. அடிப்படை தத்துவமே அப்படிதான். நாம வந்து கடவுள் மறுப்பாளர்கள் தான் அப்படின்னாலும் கடவுளை வந்து அந்த ஏழை சிரிக்கும் போதுதான் அதுல கடவுள் தெரிகிறாரு அப்படின்னு அந்த தத்துவத்தை கொண்டு வந்தா இன்னைக்கு 60 வருஷத்துல நம்ம இந்த லெவலுக்கு வந்திருக்கிறோம். yogi adityanath அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டார். அவங்களுக்கு RSS ஒரு அஜெண்டாவை கொடுக்கும். இந்த மக்களை அப்படியே கழுதைக்கு முன்னால கேரட்டை கட்டி கூட்டிட்டு போற மாதிரி அப்படியே கூட்டு போ, எதுவும் அந்த கேரட்டை கொடுத்துறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அரசியல் பாணி அவ்வளவுதான். அது வந்து மனு தர்ம ஆட்சி. அவங்கள நாம திருத்த முடியாது, அவங்க நமக்கு அறிவுரை சொல்லக்கூடாது. அதுதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஹிந்தி.
இந்தி வேண்டாம் போடா.